வங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பண்ணுங்கள் பண்ணுங்க மாத வரிசைகள்ல நான்காவது மாதம் ஆடி மாதம் இந்த ஆடி மாதம் கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துல நவ கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல பயணம் செஞ்சிட்டு இருக்கு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத டீடெயிலா ஒரு அனலைலாம் அதன் பிறகு பலன்களை ரொம்ப டீடைலா டெப்டா பாக்கலாம் இந்த மாதத்தை அளவுல நம்முடைய சுயஸ்தானத்துல அதாவது நம்முடைய ராசியிலேயே சூரியன் புதன் கஞ்சக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும் மாதத்தோட ஆரம்பத்துல மூன்று கிரகங்கள் இணைந்து நம்முடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்து அதே நம்முடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டுல வழக்கம் போல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு மேல நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு அஷ்டம சனிலையும் வக்ர சனி அதுவும் நமக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் பதினோராம் இடத்துல குரு பிளஸ் செவ்வாய் கஞ்சக்ஷன் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க குருமங்கல யோகம் அதே இந்த ஆடி மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல அதாவது கரெக்டா மூன்றாம் தேதி புதன் நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப ஸ்தானத்துக்கு வந்துருவாரு புதன் வந்து நமக்கு விரைவில் ஆதிபதி பிளஸ் மூன்றாம் அதிபதி அவர் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு கூட இரண்டாம் இடத்துக்கு வராரு அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா சுக்ரன் கரெக்டா மாதத்தோட செகண்ட் ஆஃப்ல கரெக்டா பதினைந்தாம் தேதி நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்துருவாரு மேலும் புதனோட வந்து இணைவாரு அதனை தொடர்ந்து இன்னொரு மெயினான ஒரு விஷயம் பார்த்தோம்னாக்கா புதன் கரெக்டா இருபதாம் தேதி வக்ரம் ஆயிடுவார் ஆகவே இந்த ஆடி மாதத்துல இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்ரம் ஆகுது புதன் வக்ரம் ஆகிறாரு பிளஸ் சனி வக்ரம் ஆகிறாரு இது ரெண்டுமே அட்வான்டேஜ் தான் நம்மளுக்கு இப்போது இந்த ஆடி மாதம் நம்முடைய ராசி மற்றும்

இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் சம்பந்தமா ஏதாச்சும் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும் ஏன்னா இரண்டாம் அதிபதி சுய ஸ்தானத்துல இருக்காரு அவே குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சிந்தனை கொடுத்துட்டே இருப்பாரு அடுத்தது கரெக்டா மூன்றாம் தேதி புதன் விரயாதிபதி புதன் வந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல என்றாகிறாரு அவை ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் விரை செலவுகள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும் அதுலயும் சனி பகவான் பக்ரமாயி இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல ஃபேமிலி ரிலேட்டடா இருந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் மேலும் ஃபேமிலி ரிலேட்டடா ரொம்ப நாளா சரி பண்ணணும்னு நினைச்சிருந்த விஷயங்கள் அதெல்லாம் இந்த மாதத்துல சரி பண்ணுவீங்க அவை விரை செலவு ஏற்பட்டு இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் சரி பண்றதுக்கு ஒரு சரியான ஒரு காலகட்டமா இருக்கும் ஏன்னா விரையாதிபதி பிளஸ் மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு ஆகவே குடும்பம் சார்ந்த வகையில் செலவுகளை எடுக்கிறதுக்கு முயற்சிகளை செய்வாரு அது மட்டும் இல்லாம குடும்பத்தை முன்னேற்றுறது மேலும் இந்த வீடு வண்டி வாகனங்கள் ஏற்பட்ட பழுதுகளை சரிப்படுத்துறது அது சார்ந்த வகையில் விரை செலவுகள் இருக்கும் அதுலயும் கரெக்டா இருபதாம் தேதி வரைக்கும் இந்த விரை செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும் இருபதாம் தேதிக்கு மேல இந்த விரை செலவுகளும் ஸ்டாப் ஆயிடும் ஆகவே இருபதாம் தேதிக்கு மேல பொருளாதார ரீதியா முன்னேற்றம் இருக்கும் விரை செலவுகள்லாம் குறையும் ஏன்னா சனி வந்துட்டு வக்ரமாகி இரண்டாம் இடத்தை பாக்குறாரு அவை பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வழிவகை பண்ணுது அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குரு செவ்வாய் கஞ்சக்ஷன் அதுவுமே ஒரு பேவரான ஒரு சைட காட்டுது அது இல்லாம புதன் விரயாதிபதி இரண்டாம் இடத்துல பேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் செலவுகளை கொடுத்துட்டே இருந்தார் ஆனா புதனும் வந்து இருபதாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆயிடுறாரு அவையே இருபதாம் தேதியில இருந்து அந்த செலவுகளும் குறைய ஆரம்பிச்சிடும் அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அவையே முதல் இருபது நாட்கள் அந்த மாதத்துல முதல் இருபது நாட்கள் குடும்பம் சார்ந்த வகையில செலவுகள் இருக்கும் சோ அதெல்லாம் கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்

அதே அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையுது புதன் பகவானும் இருபதாம் தேதிக்கு மேல வக்ரமாகறாரு ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் எல்லாம் நிச்சயமா ஒரு சாதகமான ஒரு நிலைக்கு வரும் ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க உத்தியோகம் பாத்துட்டு இருக்கீங்கன்னா உத்தியோகம் தொழில் இருந்த ஒரு கரடுமுரடான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இப்ப குறைஞ்சிரும் மேலும் உத்தியோகத்துல சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் அந்த நேரத்துல எதிர்பார்க்கலாம் சோ அதுலயும் நமக்கு ஒரு சாதகமான போக்கு அப்படிங்கிறது இருக்கு அடுத்தது இந்த தொழில் உத்தியோகம் பண்ணிட்டு இருந்த இடத்துல இருந்து வந்த கெட்ட பெயர்கள் பிரச்சனைகள் குழப்பங்கள் இதெல்லாமே விலகி இப்ப வந்துட்டு ஒரு மன நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது கிரியேட் காரம் சேரும் இந்த மாதத்து பொறுதளவுல அந்த தொழில் உதேவத்துல இருந்த பிரஷர்ஸ்லாம் குறையும் சோ அது ஒரு பெரிய பாசிட்டிவான சைடை காட்டுது அடுத்தது பார்த்தா النا ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க இப்போதான் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாங்கிற சிந்தனை வருது இப்போதான் நான் வந்துட்டு உதேவது முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் இந்த நேரத்துல உத்தியோக வாய்ப்பு கிடைக்குமா அப்படினு பாக்கும்போது நிச்சயமா இந்த மாதத்து பொறுதளவுல உதேவது முயற்சி பண்றீங்கனா நல்ல உद्योग வாய்ப்பு கிடைச்சிரும் பிரஷர்ஸா இருந்து ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கீங்கனா இந்த காலக்கட்டத்துல ஸ்டார்ட் பண்ணலாம் பட் வடனா சின்ன முதலேடா இருக்கணும் சேஃப்டியான இன்வெஸ்ட்மென்டா இருக்கும் சோ அந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்தி உங்களுடைய தொழிலை நீங்க சின்னதா ஸ்டார்ட் பண்ணலாம் சோ அது வந்து ஒரு ஃபேவரான போக்கை காட்டுது அவை தொழில் உத்தியோகம் இந்த மாதத்தை பொறுத்தளவில் சிறப்பாக தான் நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை நிச்சயமா ஏற்படும் அடுத்தது பாத்தீங்கன்னா பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் கஞ்சக்ஷன் அப்படிங்கிறது ஏற்படுது அதுலேயும் குரு ஆறாம் அதிபதி பொருளாதார ரீதியாக இருந்த மிகப்பெரிய தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் விலகிடும் அதுவும் குரு செவ்வாய் இணைந்து குருமங்கல யோகத்தை ஏற்படுத்துது ஸோ அதுவுமே நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை ஏற்படுத்தும் ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவில் பொருளாதார ரீதியா நிச்சயமா வளர்ச்சி இருக்கும் மேலும் கடன் தொல்லையில் மாடி

ஸ்தானத்திலிருந்து வக்ரமாகிறாரு கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த திருமண தடை திருமணம் சார்ந்த வகையில மனக்கசப்பான ஒரு மனநிலை அப்படிங்கிறது எல்லாம் ஏற்பட்டு இருக்கலாம் ஏன்னா ஏழாம் அதிபதி அஷ்டமத்தில் போய் மாட்டிக்கிட்டாரு அது பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல திருமண முயற்சிகள்லாம் கைகூடி வரும் அதுல இந்த மாதம் கொஞ்சம் நல்லா இருக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அதுல நல்ல செய்திகளும் கிடைக்கும் ஏன்னா குரு சுவாய் கஞ்சக்ஷன் குருமங்கல யோகம் ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் நடக்க ஆரம்பிக்கும் ஏன்னா இரண்டாம் அதிபதி சுயஸ்தானத்திலிருந்து

கடந்த கால காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அஷ்டம சனியில மாட்டி வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய மனவருத்தம் நிறைய கெட்ட பேரு நிறைய மன உளைச்சல் மேலும் இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தினால மன கவலைகள்லாம் ஏற்பட்டு இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தனி வக்ரம் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள் வம்பு வழக்குகள் அது மட்டும் இல்லாம தேவையற்ற கெட்ட பெயர்கள் இதெல்லாமே விலகி வாழ்க்கை துணையோட ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் மேலும் வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்திருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தை

மாதத்துல அப்படியே வெளிப்படுற மாதிரி தெரியும் ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல கொஞ்சம் அனுசரிச்சு போறது பெட்டரா இருக்கும் பெரிய அளவிலான குழப்பங்கள்லாம் குறைஞ்சிடும் சோ அது வந்துட்டு ஒரு பாசிட்டிவான சைடை காட்டுது கொஞ்சம் பொறுமையோட அனுசரிச்சு போறது இன்னும் ஒரு பெட்டரான ஒரு சைட உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும் ஆகவே திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை இதுவுமே வந்துட்டு ஓவராலா நமக்கு நிவர்த்தி ஆகுது நம்ம நினைச்சபடி ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம காதுக்கு வந்து சேருது அடுத்ததாக குழந்தை பாகியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்கும்போது ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல குருவோட இணைந்திருக்காரு பிள்ளைகள் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் பிள்ளைகளோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி இப்ப வந்துட்டு பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் அப்படிங்கிறது இருக்கும் மேலும் பிள்ளைகளுக்கு சுப சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அந்த மாதத்துல அப்படியே மெல்ல மெல்ல பேச ஆரம்பிப்பீங்க மேலும் ரொம்ப நாளா பிள்ளைகளுக்கு வரன்கள் தேடிட்டு இருக்கீங்க ஒரு சுப விசேஷம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம் அதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதத்துல கிடைக்கும் ஏன்னா குருவோட செவ்வாய் இணைந்து இருக்காரு ஆகவே குருமங்கல யோகம் ஏதோ ஒரு வகையில சுபகாரிய விசேஷங்கள் குடும்பத்துல நிச்சயமாக நிகழ ஆரம்பிக்கும் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளாச்சும் இந்த மாதத்துல நிச்சயமாக

நான்காம் அதிபதி சுக்கரன் பாத்தீங்கன்னா சூரியனோட இணைந்து இருப்பாரு மாதத்தோட பஸ்ட் ஹாஃப்ல நம்முடைய சுயஸ்தானத்திலையும் செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலையும் சுக்கரனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கும் இந்த நான்காம் இடத்த வித்தியாஸ்தானம் சொல்லியிருக்காங்க அந்த நான்காம் இடத்துல எந்த கிரகமும் டிராவல் பண்ணல ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல படிப்பு சார்ந்த நிறைய சிந்தனைகள் வரும் அதுவும் சூரியனோட இணைந்து இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த வகையில நிறைய முக்கியமான சிந்தனைகள் முக்கியமான முடிவுகள் எதை நம்ம சூஸ் பண்ணலாம் எதை நோக்கி நம்ம டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதிகமா வரும் அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா இந்த கல்வி சார்ந்த வகையில விரை செலவுகள் இருக்கலாம் மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருந்தே அது அப்படியே காட்டுது ஏன்னா விரயாதிபதியோட சுக்ரன் வந்து இணைகிறாரு ஆகவே கல்வி சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் இருக்கும் மேலும் இந்த மாதத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதனும் சுக்கரனும் இணைகிறாங்க அதையும் புதன் வக்ரம் வக்ரமாகறாரு ஆகவே இந்த கணினி டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள் புதுமை சம்பந்தமான விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் காட்டுறது குறிப்பா அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள்ல கம்ப்யூட்டர் சம்பந்தமான கோர்ஸுகள்ல ஏதாச்சும் சேர்றது அது சம்பந்தமான ஆர்வங்கள்லாம் அந்த மாதத்துல வரும் சோ அதுக்கு சப்போர்ட்டுமே சிறப்பான முறையில் இருக்கும் அதே கல்வி சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு ஏதாச்சும் விரை செலவுகள் இருக்கலாம் மேலும் உயர்கல்வி படிக்க நினைக்கிற மாணவர்கள் இந்த மாதத்துல நிச்சயமா அதையும் செயல்படுத்தலாம் ஏன்னா லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குரு ப்ளஸ் வந்து செவ்வாய் ஆகவே வந்துட்டு நீங்க இந்த நேரத்துல ஏதாச்சும் முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அது தடை இல்லாம உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா அஷ்டம சனியுடைய தொந்தரவு இந்த மாதத்துல இருக்காது அதுலயும் கேது முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு ரொம்ப பேவரா இருக்காரு குரு பார்வை நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை செழுமைப்படுத்துது அதுலயும் ஐந்தாம் இடத்தையும் குரு பார்வை பாக்குறாரு மேலும் ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பாப்பாரு ஆகவே இந்த நேரத்துல முயற்சிகள் செய்யறீங்கனாக்கா அதுக்கு ஃபேமிலியுடைய சப்போர்ட் கிடைக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் ஆகவே கல்வி சார்ந்த வகையில் நிச்சயமாக மாணவ மாணவிகளுக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும் இந்த மாதத்துல அதை நம்ம ஒரு பெரிய அட்வான்டேஜா எடுத்துக்கலாம் அடுத்ததா உடல் ஆரோக்கியம் அதாவது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது சுயஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சூரியன் ஆகவே நிறைய திங்கிங் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சூரியன் சுக்கரன் இருக்கிறதுனால கல்வி சார்ந்த சிந்தனைகள் தாயார் சார்ந்த சிந்தனைகள் தாயார் சார்ந்த வகையில் நிச்சயமா ஏதோ ஒரு வகையான சிந்தனைகள் இருக்கும் ஆகவே சிந்தனைய கொஞ்சம் குறைச்சிக்கணும் மன ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க மனநிலையை அமைதிப்படுத்துங்க அதே போல இந்த மாதத்துல சனி பகவான் வக்ரம் ஆயிருக்காரு அதே உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் நிச்சயமா குறைஞ்சிரும் பட் ஆனால் இந்த மாதத்துல புதன் பார்த்தீங்கன்னா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தை சப்தம பார்வையில பார்ப்பாரு ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில விரை செலவுகள் இருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் மருத்துவ செலவுகள் நிச்சயமா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு முதல் இருபது நாட்கள்ல பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்து விரை செலவுகள் இருக்கும் இது வந்து நான் ஒரு சுப விரை செலவு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அஷ்டம சனியில நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய பிரச்சனை வந்திருக்கலாம் இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இந்த நேரம் பார்க்கப்படுது அதுவே பிரச்சனைகள் இருந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனையில இருந்து வெளில வர்றதுக்கு ஒரு சரியான காலகட்டம் இந்த நேரத்துல விரைய செலவுகள் ஏற்படுது மருத்துவ செலவுகள் வருதுன்னா அதை தாராளமா செய்யுங்க அதில் வந்துட்டு உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக வலிமை பெறும் மாற்றம் பெறும் அதே போல இந்த மாதத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தாயாருடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துகிறது பெட்டரா இருக்கும் அடுத்த ஒன்பதாம் இடத்துல ராகு தந்தை சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருக்கணும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமா இருக்கணும் தந்தையாரோட பெருசா வாக்குவாதம் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிடுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் மேலும் தந்தை வழி உறவுகளோட ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம் தந்தை வழி உறவுகளால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம் அவை தந்தை வழி கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கிறது சிறப்பு அதுலயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல கொஞ்சம் வாக்குவாதத்தை குறைச்சிட்டு மன அமைதிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாக்கா இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமா அமையும் அவசரப்பட்டு எதையும் பேசிட வேணாம் அவசரப்பட்டு எதையும் டக்குன்னு முடிவெடுத்து சொல்லிடவும் வேணாம் கொஞ்சம்

கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும் ஏன்னா விரையாதிபதி பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல டிராவல் பண்றாரு அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பா இருக்கும் மேலும் சாப்பிடக்கூடிய உணவு முறையில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அதுவும் வந்துட்டு ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் அதே உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க நல்லா சாப்பிடுங்க நல்லா டைமுக்கு தூங்குங்க இது மூணையும் சரியா பண்ணுங்க டைம் இருக்கும்போது போது கொஞ்சம் நடைபயிற்சி பண்ணுங்க அதுவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்திடும் உடைய மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் வலிமை பெற்றாலே நீங்க நினைக்கிற விஷயங்களை அடையிறதுக்கான ஒரு பெரிய தூண்டுகோலா இருக்கும் அதுல அதிகமான கவனத்தை செலுத்துங்க ஓவரால அந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுல